ஒட்டுமொத்தமாக மகாராஷ்டிரா அரசாங்கத்திற்கு மட்டுமே இதன் மீது இருக்கக்கூடிய தீர்ப்பை மாற்றியமைக்க முடியும் என்றும் உச்சநீதிமன்றம் அன்று பில்கிஸ் பானுவினுடைய மறுபரிசீலனை வழக்கிற்கு உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதன் பின்பு மகாராஷ்டிரா நீதிமன்றம் உடனடியாக அந்த 11 பேரினுடைய சிறை தண்டனை ரத்து செய்யப்பட்டதை ரத்து செய்து உடனடியாக அவர்கள் சரண்டர் ஆக வேண்டும் என்கின்ற தீர்ப்பை வழங்கியிருந்தது. தற்போது குஜராத் அரசாங்கம்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். 2002 குஜராத் கலவரத்தின் போது பில்கிஸ் பானு என்ற கர்ப்பிணி பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து, அதோடு மட்டுமில்லாது அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய 7 பேர், 3 வயது மதிக்கத்தக்க மகளுடன் சேர்த்து 7 பேரை கொன்று குவித்த பாதகர்கள் 11 பேரை இதற்கு முன்னால் நீதிமன்றம் அவர்களுக்கு ஒட்டுமொத்த ஆயுள் தண்டனை வழங்கி சிறையில் அடைத்திருந்தது. அதன் பின்பு என்ன நேர்ந்ததோ என்று தெரியவில்லை. சட்டம் கண்ணடைத்து விட்டதோ அல்லது சட்டம் தூங்கிவிட்டதா என்ற கேள்விகள் பல எழுந்தன. ஏனென்றால் 2022 ஆகஸ்ட் 15ஆம் தேதி நன்னடத்தைக்காக குஜராத் அரசாங்கம் அந்த 11 பேரையும் விடுவித்தது மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதிலும் மேலாக அந்த 11 பேரையும் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி வரவேற்றதுதான் சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாகவும் அது வேதனைக்குரிய விஷயமாகவும் இருந்து வந்தது. அதன் பின்பு பில்கிஸ் பானு தரப்பிலிருந்து மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று அதன் பின்பு உச்சநீதிமன்றம் இதற்கு ஒரு தீர்ப்பளித்திருந்தது. இது அதிகார துஷ்பிரயோகமும் தங்களுடைய அரசாங்க அதிகாரத்தை எந்த மோசமான அளவிற்கு எடுத்துச் செல்லலாமோ அந்த மோசமான அளவிற்கு எடுத்துச் சென்று மிகப்பெரிய ஒரு சட்ட ஒழுங்கை கொண்டு வராமல் சட்டத்தை ஒட்டுமொத்தமாக அவமதித்து இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்றும், இது ஒட்டுமொத்தமாக மகாராஷ்டிரா அரசாங்கத்திற்கு மட்டுமே இதன் மீது இருக்கக்கூடிய தீர்ப்பை மாற்றியமைக்க முடியும் என்றும் உச்சநீதிமன்றம் அன்று பில்கிஸ் பானுவினுடைய மறுபரிசீலனை வழக்கிற்கு உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதன் பின்பு மகாராஷ்டிரா நீதிமன்றம் உடனடியாக அந்த 11 பேரினுடைய சிறை தண்டனை ரத்து செய்யப்பட்டதை ரத்து செய்து உடனடியாக அவர்கள் சரண்டர் ஆக வேண்டும் என்கின்ற தீர்ப்பை வழங்கியிருந்தது. தற்போது குஜராத் அரசாங்கம் மீண்டும் அந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கூறி உச்சநீதிமன்றத்திடம் சென்றிருக்கிறது. அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் மிகப்பெரிய அளவில் மற்ற அதிகாரங்கள் உடைய நபர்கள் அரசாங்கத்தை ஒட்டுமொத்தமாக ஆட்டுவிக்கிறார்கள், அதனால்தான் இது அனைத்தும் நிகழ்ந்தது என்கின்ற வாக்கு தவறானது என்றும் உங்கள் தீர்ப்பில் பிழை இருக்கிறது என்று கூறி குஜராத் அரசாங்கம் உச்சநீதிமன்றத்திடம் மேலும் ஒரு மனுவை சமர்ப்பித்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் 2 பேர் கொண்ட பெஞ்ச் அமர்வு இந்த மனுவை பரிசீலனை செய்து தற்போது ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த வழக்கினுடைய தீர்ப்பில் எந்த பிழை இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. அனைத்து விஷயங்களும் அனைத்து விதமான விஷயத்தையும் நாங்கள் பரிந்துரை செய்துவிட்டோம். அனைத்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களையும் அதில் இருக்கக்கூடிய சான்றிதழ்கள், ஒப்புவிக்கப்பட்ட ஆதாரங்கள் அனைத்தையும் நாங்கள் பார்த்து விட்டோம். இதில் எந்த ஒரு பிழையும் இருப்பதாக தெரியவில்லை. அதனால் உங்களுடைய மனுவை தள்ளுபடி செய்கிறோம் என்று கூறி குஜராத் அரசாங்கத்தினுடைய மேல்மனுவை தற்போது தள்ளுபடி செய்திருக்கிறது. எவ்வளவு கேவலமாக ஒரு அரசாங்கம் செய்ய முடியுமோ அவ்வளவு கேவலமான ஒரு விஷயத்தை அந்த குஜராத் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. குஜராத் பாஜகவுடைய கையில் இருக்கிறது. அதனால் தான் என்னவோ பில்கிஸ் பானு என்ற இஸ்லாமிய பெண்மணியை பாலியல் பலாத்காரம் செய்து அவர்களுடைய 3 வயது மகளுடன் சேர்த்து 7 பேரை கொன்று குவித்த சம்பவத்தில் 11 பேரை விடுவிக்க வேண்டும் என்று கூறி குஜராத் அரசாங்கமே தற்போது மேல்முறையீடு செய்வது எந்த அளவிற்கு நியாயம் என்கின்ற கேள்வியும் தற்போது கண்முன்னால் இருக்கிறது. இதனால் தான் உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் கடைசியாக ஒன்றை சொல்கிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய சட்டம் மக்களை பாதுகாப்பதற்காகவும் மக்களுக்காக மட்டும்தான் சட்டங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது சீர்கேடற்று நிலையில்லாமல் போனால் இங்கே பல அதிர்ச்சியான அசம்பாவிதங்கள் நடப்பதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்தியாவுடைய ஜனநாயகத்தை பேணி காப்பதற்கு சட்ட ஒழுங்கை நேர்வழியாக கொண்டு நடக்க வேண்டும் என்கிறதுதான் தற்போது உச்ச நீதிமன்றத்தினுடைய கருத்து. உங்களுக்கு மோடி இருக்கிறார் என்றால் ஏழை மக்களுக்கும் இதே போன்ற இன்னல் பட்ட மக்களுக்கும் நீதிமன்றங்கள் இருக்கிறது என்பதை இவர்கள் ஞாபகத்தில் கொண்டிருக்க வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.